ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வெள்ளி பிரதோஷத்தில் நானும் சிவனும் நல்ல செய்தி தர உன் வீடு தேடி வந்துள்ளோம். கேள், முகம் மலர்வாய் என் செல்லமே. உன் கர்ம வினைகளால் உனக்கு ஏற்படும் சுகத்தையும் துக்கத்தையும் நீ அனுபவித்து தீரேதான் அனுபவித்தே ஆக வேண்டும். ஆயினும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை நம்பிக்கையும் ஒருமையும் இருந்தால் அவற்றையெல்லாம் சுலபமாக நீ எதிர்கொள்ளலாம். முதலில் நீ பொறாமையை வென்றுவிடு. நீ வெறுக்கும் மனிதர்கள் வளம் பெற்றுவிட்டால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டு விட்டது? கேடு செய்த அவர்களுக்கு நல்லது நடக்கிறது என்று பொறாமை கொள்கிறாய். அவர்களுக்கு அவர்களுடைய கர்ம பலன்களால் கிடைத்தது எல்லாம். அவர்களை போன்ற பதவி, அதிகாரம், பணம், செல்வாக்கு எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவதில் உன்னை தேடி வரும் நல்லதை நீயே தவற விடுகிறாய் என்று அர்த்தம். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எல்லோரும் ஒரே மாதிரி வாழ முடியாது இந்த உலகத்தில். அவரவருடைய கர்ம வினைகளின் படிதான் அது மாறுபடும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும். அதே சமயம் உனக்கான நல்லதை யாராலும் தடுக்கவும் முடியாது. ஆகவே உலகில் நிறைய பேர் உன்னை விட மிகவும் பயங்கரமான கொடிய துன்பங்கள், துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். இருப்பதை வைத்து நீ மகிழ்ச்சி அடைந்து கொள். உனக்கு நல்லதும் நலமும் நிச்சயமாக கிடைக்கும். நாமும் பாக்கியசாலிகள் தான். நிச்சயமாக நலம் பெறுவோம். நலம் பெறுவதற்கு முயற்சியை மேற்கொள்வோம் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்த ஒன்று உன்னிடம் நிச்சயமாக வந்து சேரும் என்பது உனக்கு நிச்சயமாக தெரியும். அதேபோல் நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் உனக்கு சுட்டி காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு, உனக்கு நல்லதை நான் நடத்தி காட்டுகிறேன். ஏனென்றால் என்னுடைய அருளும் ஆசீர்வாதம் பெற்ற அன்பு பிள்ளை நீ, செல்ல பிள்ளை நீ, துவாரகமாகிய என் செல்ல பிள்ளை. சில நிகழ்வின் காரணங்களால் உன் புற கண்களுக்கு விளங்காமல் அகப்படாமல் இருக்கலாம். ஆனால் அவற்றின் கருவூலம் முதல் அந்தம் வரை உன் அகக்கண்களுக்கு நிச்சயமாக தெரியும், புரியவும் செய்யும். அவற்றிற்கு சில தெளிவு உன் எண்ணத்தில் இருந்தாலே உன்னால் எல்லையற்ற எதிர்மறை எண்ணத்தில் தொந்தரவுகளிலிருந்து இலகுவாக விடு விடுபட முடியும். பயமில்லாமல் உன் காரியங்களை செய்யத் தொடங்கு. எல்லாம் உன் கையில் இருப்பதாய் நினைக்காதே. உன் வாழ்க்கையில் எழும் அனைத்துமே முந்தைய பிறவியின் எதிரொலிதான். எல்லாம் சரியாகிவிடும் என் செல்லமே, பயப்படாதே. பயமில்லாமல் உன் காரியங்களை எல்லாம் செய்யத் தொடங்கு. எல்லாம் உன் கையில் இருப்பதாய் நினைக்காதே. உன் வாழ்க்கையில் எழும் அனைத்துமே முந்தைய பிறவியின் எதிரொலிதான். எல்லாம் சரியாகிவிடும். பயந்தால் எதையும் எதிர்நோக்கி செல்ல முடியாது. பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழ வேண்டாம். உன் அன்பினை மதிக்காதவரை என்றும் தேடிச் செல்லாதே. உன்னை தேடி வரும் அன்பே நிலையாது நிலையானது. படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். உன்னை வணங்காமல் ஒருபோதும் விடுவதில்லை. சாயப்பாவே துணை என்று என்னை சரணாகதி அடைந்தால் உனக்கான வாழ்வு நிச்சயமாக நல்லதாகத்தான் அமையும் என் செல்லமே. ஒன்றை குறிப்பிட்டே ஆக வேண்டும் இந்த தருணத்தில். அது என்னவென்றால் நம்பிக்கை மற்றும் பொறுமை என்கிற நான் கூறிய தாரக மந்திரத்தை நீ நிச்சயமாக கடைபிடித்தாலும் ஒருவித அயற்சியோடும் மனக்கவலையோடும் நீ வாழும் வாழ்வில் உயிர்ப்பும் உத்வேகம் இல்லாமல் ஏதோ ஒன்று கடனே என்று கடமையாற்றுகிறாய். வாழ்வை ரசித்து ஒன்றி வாழாமல் காட்சி பொருளாக்கி வாழ்ந்தால் நீ மிகப்பெரிய பலனை எதுவுமே அனுபவிக்க முடியாது. நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் அல்லவா? வாழ்க்கையில் எது நடந்தாலும் இறை மற்றும் இறை மற்றும் குருவின் பாதத்தில் வைத்துவிட்டு உனது கடமைகளை சரியாக செய்தால் உனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் தங்கும் தடையின்றி உன்னிடம் வந்து நிச்சயமாக சேரும். ஆகையால் இறை சக்தியும் குருமார்களையும் ஆத்மார்த்தமாக வணங்கி எதிர்பார்ப்பில்லாமல் கும்பிட்டால் அனைத்தும் உனது வசமாகும். அனைத்து கவலைகளையும் மறந்து என்னிடம் வந்து உட்கார். என்னையே தியானி. ஓம் சாயி, ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லு. என் மீதே மனத்தை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனத்துடன் அமைதியாய் பார்த்திரு. வானம் உன் உங்கள் மீது இடிந்தே விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது இந்த மாதிரியான கவலைகள் உன் மனதில் எழவே கூடாது. கலங்குவதால் என்னிடமிருந்து நீ அனைவரும் தூரமாகச் செல்கிறீர்கள் என்று நான் பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். ஆகவே என் மீது பூரண நம்பிக்கை கொண்டு செயல்படு. வைராக்கியத்தை வளர்த்துக்கொள். இந்த வைராக்கியம் என்ற தன்மையை பெற நம்பிக்கை, நேர்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை ஆகியவற்றை வளர்த்து கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் கடைபிடித்து என்னிடம் முழுமையாக உன்னிட உன்னை ஒப்படைத்தால் நான் என்றென்றும் உன்னுடைய சேவகனாக இருக்க விரும்புகிறேன். ஆம், யார் உன்னை புறக்கணித்தால் என்ன? இந்த பிரபஞ்சம் எப்போதும் உன்னை தன் அன்பால் கருணையால் அரவணைத்து கொண்டுள்ளது. சூரியனோ சந்திரனோ என்றாவது உன்னை புறக்கணித்து தன்னை தன்னுடைய ஒளியை உனக்கு தர மறுத்தது உண்டா? இயற்கை ஒருபோதும் உன்னை புறக்கணிப்பதில்லை. உன் மீது எல்லையில்லா கருணை கொண்டிருக்கும் இயற்கை. அந்த இயற்கையை மறந்து நீ மனிதர்களின் புறக்கணிப்பு குறித்து கவலை கவலை கொள்கிறாய். அப்படி தேவையே இல்லை. அது மனிதன் வேலை. உண்மையை எத்தனையோ மனிதர்கள் உன்னை புறக்கணிப்பது உண்டு. எத்தனையோ மனிதர்களை நீயும் புறக்கணிக்கிறாய். எல்லா புறக்கணிப்புகளும் உனக்கு வலியை தருவதில்லை. சில மனிதர்களை மனம் கூழாங்கற்களாக நினைக்கிறது. சில மனிதர்களை மனம் விளைந்த மனம் விலை உயர்ந்த வைரம் போல் மிக உயர்வாக நினைக்கிறது. அவர்களின் அன்பிற்கும் அங்கீகாரத்திற்கும் ஏங்குகிறது. ஆகவே கூழாங்கற்களின் புறக்கணிப்பு வலியை தருவதில்லை. வைரத்தின் புறக்கணிப்பு உனக்கான வலியை தருகிறது. இது மனிதன் உயர்வு தாழ்வு மனப்பான்மையினால் விளைவது.
ஆகையா அதனால் பிறரை உயர்வாக கருதும் போது உன்னை நீயே தாழ்வாக கருதுகிறாய். பிறரை தாழ்வாக கருதும் போது உன்னை நீயே உயர்வாக கருதி கொள்கிறாய். ஆகவே உன்னை நீ தாழ்வாக தருணம் கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு உனக்கான வழியை தருகிறது. உன்னை உயர்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பை வழியில்லாமல் உன்னால் கடந்து செல்ல முடிகிறது. இவை அனைத்தும் உன் மனதின் கற்பனை நிலைப்பாடுகளை அன்றி உண்மையில் இயற்கையில் அத்தகைய உயர்வு தாழ்வு எதுவுமே இல்லை. சிறு புல்லும் பெருஞ்சூரியனும் இயற்கையில் சமமாகவே உள்ளன. ஆக மொத்தத்தில் இப்போது உனக்கு தேவையானது என்ன தெரியுமா? சமநோக்கு பார்வை மட்டுமே. அதற்கு தியானம் செய், இயற்கையை நேசி, வழிகள் மறையும். பாராட்டுக்காக ஏங்கும் நேரத்தில் நீ எத்தனை பேரை பாராட்ட மறந்திருக்கிறாய் என்று உன்னையே நீயே எண்ணிப்பார். இது இயல்பே என எண்ணு. வேகமாக சென்று கொண்டு இருக்கும்போது பார்க்கும் இயற்கை அழகை நின்று பார்க்க நேரம் இருப்பதில்லை. அதற்காக இயற்கை தம் அழகை குறைத்து கொள்வதில்லை. அது இயல்பாய் இருக்கிறது. அதுபோல்தான் இயல்பாய் உன் உனது கடமைகளை செய்து கொண்டே இரு. எல்லாம் மாறும், நிச்சயமாக மாறும். உன் மனம் மாறினால் மனத்தை மாற்றும். நிச்சயமாக பிறகு உனக்கானது நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, உனக்கானது நல்லது மட்டுமே நடக்கும். ஆம், இந்த பிரதோஷ வெள்ளிக்கிழமை தினத்தன்று நானும் சிவனும் உன் வீடு தேடி வந்துள்ளோம் உனக்கான நல்ல செய்தியை சொல்வதற்காக. இதோ உனக்கான பல செய்திகளை உன்னிடம் சொல்லியிருக்கிறோம். இதை கேட்டுவிட்டு உன்னுடைய மகம் முகம் மலர்ச்சியில் இருப்பதை பார்த்து நாங்கள் சந்தோஷம் அடைகிறோம். ஆம், உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.